Hello everyone, welcome level two clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது கலைஞர் கனவு இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. அந்த திட்டத்தை பற்றியான முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் எவ்வளோ வீடுகள் வந்து இப்போ அலாட் பண்ணியிருக்காங்க, ஸோ இந்த திட்டத்துக்கு நம்ம எங்கே போனோம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு இந்த வீடு கிடைக்கும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா வீடு இல்லாத ஏழை மக்களுக்கு, அதாவது குடிசை வீட்டில் வசிப்பவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அரசு இலவசமாகவே வீடு கட்டி தரும் ஒரு திட்டத்தை வந்து இப்போ செயல்படுத்த போகிறாங்க. ஸோ இது நிதிநிலை அறிக்கையிலேயே, அதாவது பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி நடந்த நிதிநிலை அறிக்கையிலேயே சொல்லியிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே குடிசையில் தமிழ்நாட்டை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த ஆறு ஆண்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டு லட்சம் காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும், குடிசையில் இருக்கிறவங்களுக்கு காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த நிதியாண்டில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த நிதியாண்டில் ஒரு லட்சம் காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதற்கான திட்ட செயல்பணிகள் எல்லாமே நடந்துட்டுருக்கு. ஸோ ஒவ்வொரு வீட்டோட மதிப்பும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சோலாரோட சேர்த்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வீட்டோட மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. ஸோ இந்த கலைஞரின் கனவு இல்ல திட்டத்துக்காக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிதியாண்டில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் வீடுகள் வந்து இப்போ ஒதுக்கீடு செஞ்சுட்டாங்க. அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முந்நூறு கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ அதிகப்படியாக பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மாவட்ட லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் எவ்வளோ வீடுகள் வந்து குடிசை இருக்குது, அந்த குடிசை வீடுகளுக்கு தகுந்த மாதிரி காங்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான லிஸ்ட்டு எல்லாமே வந்து வெளியிட்டிருக்காங்க. அதையும் நம்ம பார்ப்போம். ஸோ கிராம ஊராட்சிகளில் வீடே இல்லை அப்படிங்கிற நபர்கள், அதாவது குடிசை வீடு ஓட்டு வீட்டில் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஓட்டு வீட்டில் இருந்தால் அவங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. குடிசை வீட்டில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்க குடிசை வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. குடிசை வீட்டில் இருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் பயனாளியாக சேர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட வீட்டோட மதிப்பு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. ஸோ இதுக்காக வந்து நிதி வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஒரு முந்நூறு கோடி வந்து நிதி ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இதில் முந்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த வீடு கட்டுறாங்க கலைஞரின் வீடு திட்டத்தில் முந்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து வீடு கட்டிடுவாங்க. அறுபது மதிப்பீட்டில் அறுபது ஸ்கொயர் ஃபீட் மதிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா தீ பிடிக்காத நீங்கள் ஹாஸ்பிட்டல் சீட்டு அந்த மாதிரி ஏதாவது போட்டுக்கலாம், அது உங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த கலைஞரின் கனவு இல்ல திட்டத்திற்கு யாரை வந்து பயனாளியாக சேர்ப்பாங்க அப்படின்னா குடிசை வீட்டில் வாழ்கிறவங்க அவங்கள வந்து பயனாளியாக சேர்ப்பாங்க. யார் வந்து இவங்களை தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னா ஊராட்சி மன்ற தலைவர், அதுக்கப்புறம் மண்டல துணை வட்டாட்சியர், ஜூனியர் அப்படின்னு சொல்லுவோம், ஜூனியர் இன்ஜினியர், அடுத்து ஓவர்சியர், இவங்கெல்லாம் வந்து அந்த பயனாளியை சேர்ப்பாங்க. ஸோ அந்த பயனாளி சேர்க்கிறது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து அந்த லிஸ்ட்டு வந்து ரெடி பண்ணிடுவாங்க அந்த கிராமத்துக்கு. ஸோ இத்தனை வீடுகள் வந்து குடிசையில் இருக்காங்க, ஸோ இவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு முடிவு பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது கிராம சபை கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு அந்த கிராம சபை கூட்டத்தில் யார் யாரெல்லாம் இந்த கலைஞரின் கனவு இல்ல திட்டத்துக்கு செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட லிஸ்ட்டை எல்லாம் பொதுமக்கள் மத்தியில் வந்து படிப்பாங்க. ஸோ இவங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் சொன்னாங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது அந்த ஊர் பொதுமக்கள் எல்லாமே அவங்க வழிமொழிந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு அந்த கலைஞரின் கனவு இல்ல திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கிராம சபை கூட்டம் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டத்தில் இருபத்தி எட்டாம் தேதியே நடக்க வேண்டியது இருந்தது. ஆனால் அங்கே நிர்வாக பிரச்சனை காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா அங்கே நடக்கலை. அதனால் ஜூலை ரெண்டாம் தேதி வந்து அங்கே கிராம சபை கூட்டம் நடக்க போகுது. அந்த கிராம சபை கூட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த கிராமத்தில் யார் யாரெல்லாம் குடிசை வீட்டில் இருக்காங்க, ஸோ அந்த லிஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஊராட்சி மன்ற தலைவர், மண்டல துணை வட்டாட்சியர், ஓவர்சியர் இவங்க எல்லாம் வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. அந்த லிஸ்ட்டை வந்து அந்த கிராம சபை கூட்டத்தில் வந்து முன்மொழியணும். ஸோ நாங்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தை செயல்படுத்த போகிறோம், ஸோ உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு வந்து கேட்கணும். ஸோ அதை வந்து பொதுமக்கள் முன்னிலையிலேயே வந்து அந்த லிஸ்ட்டு வந்து படிக்கணும். ஸோ ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அதை வந்து பரிசோதனை முயற்சி பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதாவது மறுபடியும் வந்து அதை வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அலாட் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஆனால் இந்த கிராம சபை கூட்டத்தில் கலந்துக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி ஸோ நீங்களும் உங்கள் ஊரில் யார் யாருக்கெல்லாம் குடிசை வீடு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்களா, ஸோ இந்த திட்டத்தில் பயனாளியை எடுத்தவங்க வந்து நல்லா ஒரு வசதியாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா பட்டா இருக்கிறவங்களுக்கு கம்பல்சரி இந்த வீடு வந்து கிடைச்சிடும். அதாவது பட்டா இருக்கணும், ஆனால் குடிசை வீட்டில் இருக்கணும். ஆனால் பட்டா இருந்துட்டு அங்கே குடிசை வீடு இல்லை, காலியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து வீடு தரமாட்டாங்க. அதையும் நீங்கள் பார்த்துங்க. புறம்போக்கு நிலமாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து வருவாய்த்துறையிலேருந்து தடையில்லா சான்று ஒன்று வாங்கணும். அந்த தடையில்லா சான்று வாங்கினீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த கலைஞரின் கனவில்ல திட்டம் கிடைக்கும். ஓகேங்களா? புறம்போக்கு காலி இடமா இருந்ததுன்னா கிடைக்காது. கிராம சபை கூட்டத்தில் பேசி முடித்து சரியான பயனாளி தேர்வு செஞ்சு இந்த திட்டத்தை வந்து இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வந்து நம்ம இந்த கலைஞரின் வீடு வழங்கும் திட்டத்துக்கு வந்து எவ்வளோ வீடுகள் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ கோயம்புத்தூரில் ஐநூற்றி பதினொன்று, திண்டுக்கல்லில் மூணாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டமாக வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ கரூரில் எழுநூற்றி பதினெட்டு, ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா நாலாயிரம், தருமபுரியில் நாலாயிரம், கூடலூரில் மூணாயிரத்து ஐநூறு. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா வெள்ளூரில் நாலாயிரம், மதுரையில் மூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தெட்டு. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு ஒரு லட்சம் வீடுகள் வந்து இப்போ ஒதுக்கியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வெள்ளூரில் நாலாயிரம் வீடுகள் அப்படின்னா அந்த நாலாயிரம் வீடுகளுமே குடிசையில் இருக்கிறவங்களுக்கு, ஆனால் அவங்களுக்கு பட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை எதுக்கு மேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு குக்கிராமங்களில் முதல் கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிராம சபை கூட்டம் அப்படிங்கிறது நடக்கும். இந்த கிராம சபை கூட்டம் அடுத்த ஒரு பத்து நாளைக்கு வந்து ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒவ்வொரு குக்கிராமத்துலேயும் நடக்க போகுது. ஸோ நீங்களும் வந்து அந்த கிராமத்தில் கிராம சபை கூட்டம் நடந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களும் கலந்துங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து குடிசை வீட்டில் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ பட்டா இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் ஏதாவது இருந்ததுன்னா ஊராட்சி மன்ற தலைவரை அணுகி நீங்கள் வந்து பயன்பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஃப்யூச்சரில் ஆர்டிஐ பதிவு பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இலவச வீடு திட்டத்தை வந்து பயனாளியாக சேர்க்க முடியும். ஸோ அவ்வளோ டிஃபிகல்ட்டாலாம் நீங்கள் போக தேவையில்லை. ஸோ உங்களுக்கு குடிசை வீட்டில் இருக்கீங்க, பட்டா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி நீங்கள் வந்து ஊராட்சி மன்ற தலைவரோ அல்லது மண்டல துணை வட்டாட்சியரோ அல்லது ஓவர்சியரோ நீங்கள் அணுகுனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இந்த இலவச வீடு அப்படிங்கிறது கிடைக்கும். கிராம சபை கூட்டத்தில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் கலந்துக்குங்க. யார் யாருக்கெல்லாம் வீடு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு அந்த லிஸ்ட்டு அந்த கிராம சபை கூட்டத்துலேயே வந்து படிப்பாங்க. ஸோ நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவங்க வந்து ரொம்ப வசதியாக இருக்காங்களா, அவங்களுக்கு கொடுத்துட்டாங்களா, இல்லை ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறாங்க, அவங்க பேர் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ கிராம சபை கூட்டம் எப்போ எப்போ நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஊர் விஏ ஓட்டு நீங்கள் கேட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவரே வந்து ஷேர் பண்ணுவார். ஸோ கண்டிப்பாக இந்த திட்டத்தில் ஒவ்வொரு பயனாளியும் கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்தில் ஏழ்மையாக இருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் சேர்ந்து பயன்பெறுமாறு ஸோ நம்ம சேனல் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.